எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்றைக்கி வழக்கம் போல் ஒரு சூப்பரான விஷயம் தாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா நம்மள பல பேர் இதுக்காக தான் ஏங்கிட்டு இருக்கோம். உடம்போட எடையை எப்படியாவது நம்ம குறைச்சிட மாட்டோமா அப்படின்னு தான் நம்ம ஏங்கிட்டு இருக்கோம் இல்லையா? உங்களுக்கு நீங்கள் சரியான எடையில தான் இருக்கீங்க அப்படின்னு தெரியணுமா? ஒன்றும் இல்லைங்க, உங்களோட ஹைட்டு இருக்கு இல்லையா, அதை சென்டிமீட்டர்லேயும் உங்களோட எடையை கிலோகிராம்லேயும் போடுங்க. உங்கள் எடை வந்து கரெக்டாக இருக்கா, உங்கள் ஹைட்டுக்கு மேட்ச் ஆகுதா, ஹெல்த்தியாக இருக்கா அப்படின்னு நானே ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் முக்கியமாக சாப்பிட்டு எப்படி உடம்பை குறைக்கிறது. பொதுவாக பட்டினி கிடந்தால் உடம்போட எடை குறையுன்னு சொல்லுவோம். ஆனால் அது நல்ல விஷயம் இல்லை. ஹெல்த்துக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காம போயிடும். சாப்பிட்ணும், நல்ல உணவை சாப்பிட்ணும், உடம்போட வெயிட்டை கூட்டாத நல்ல உணவை சாப்பிட்ணும். அப்படி சாப்பிடும்போது உடம்போட வெயிட்டு வந்து ஒரு சைடு குறைஞ்சிட்டே இருக்கும். அந்த வகையில் காய்கறிகள் ரொம்ப முக்கியம் இல்லையா? உங்களுக்கே தெரியும், நீர்ச்சத்து நார்ச்சத்து நிறைய இருக்குது. ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்து வந்து உடம்போட எடையை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் உடம்புல வரக்கூடிய பல வியாதிகளை போக்குறதுலேயும் முக்கியமான பங்கு வகிக்குது இல்லையா? இன்றைக்கி தெரியும் நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் ஆகட்டும், இல்லைன்னா தலையில் வரக்கூடிய ஸ்ட்ரோக் ஆகட்டும், எல்லாமே உடம்புல இந்த கெட்ட கொலஸ்ட்ரால், லோ டென்சிட்டி லிப்பிட்னு சொல்லுவாங்க, எல்டிஎல்னு சொல்லுவோம், ட்ரைகிளிசரின்னு சொல்லுவோம். இது எல்லாமே குறைஞ்சாதான் உடம்பு நார்மலாக இருக்கும், நோயிலேருந்து நம்ம பாதுகாக்க முடியும். அந்த வேலையை நான் சொல்ல போகிற இந்த 5 வகையான காய்கறிகள். நார்மலாக நம்ம எல்லா காயுமே சாப்பிட்டுட்டு வரோம் இல்லையா? பச்சை காய்கறிகளில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஒரு சில இது பிடிக்கும், சில பேருக்கு ஒரு சில இது பிடிக்காது. உங்களுக்கு பிடிச்ச காய்கறி எதை அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிற முக்கியமான 5 காய்கறிகளில் பார்த்தீங்கன்னா மெயினான விஷயம் நார்ச்சத்து இதில் நிறைஞ்சு இருக்குங்க. இது போக உடம்புக்கு தேவையான அத்தியாவசிய வைட்டமின்கள், மினரல் எல்லாமே இருக்குது. நார்ச்சத்து என்ன தெரியுமா பண்ணும்? நம்ம சாப்பிட்ற உணவில் உள்ள கொழுப்பை குடலில் செரிமானம் அடைய விடாமல் அப்படியே பிரித்து எடுத்து மலம் வழியாக வெளியேற்றிடும். இந்த வேலையை அந்த நார்ச்சத்து நிறைய பார்க்கறதுனால தான் உடம்போட எடை ஈஸியாக நம்மளால் குறைக்க முடியுது. உடம்போட எடை ஏன் வருது? நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள கொழுப்பாகட்டும், இல்லைன்னா சுகர் ஆகட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா கொழுப்பாக மாறி தான் நம்ம டெபாசிட் ஆகுது. முக்கியமாக இந்த பெல்லி ஆகட்டும், இல்லைன்னா இந்த ஃபேஸில் ஆகட்டும், கை கால் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் அது சேர்ந்து தானே நம்ம உடம்போட எடையை கூட்டுது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த 5 வகையான உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது, முக்கியமாக காய்கறிகளை சாப்பிட்டு வரும்போது உடம்போட எடை சூப்பராக படிப்படியாக குறையும். வாங்க வரிசையாக பார்த்துடலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா காசிஃபெரஸ் ஃபேமிலி. என்ன டாக்டர் அம்பானி ஃபேமிலியுமே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்மளுக்கு தெரிஞ்ச உணவு தான். முட்டைக்கோஸ் ஆகட்டும், ப்ரொக்கோலி ஆகட்டும், காலிஃப்ளவர் ஆகட்டும், இந்த மூணுமே ஒரே ஃபேமிலி தாங்க. தைராய்டு உள்ளவங்க மட்டும் இதை கம்மியாக சாப்பிடுங்க. சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, கம்மியாக சாப்பிடுங்க. மற்றவங்க நிறைய சாப்பிட்லாம். ஆனால் ஆயிலெலாம் நிறைய சேர்க்காம முடிஞ்ச வரைக்கும் ஒரு அரை வேக்காடில் வேக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. இதை சாப்பிட்டு வரும்போது இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகட்டும், நார்ச்சத்து ஆகட்டும், உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் வெளியேற்றுது. ஆக்சிடென்ட்ஸ்னு சொல்லக்கூடிய அழுக்கு, டாக்ஸின் எல்லாத்தையும் வெளியேற்றுது. இதனால் உடம்பு எடை பார்த்திங்கன்னா அப்படியே படிப்படியாக குறையும். அதனால் வாரத்தில் நீங்கள் 2 நாள் 3 நாளாவது இந்த காய்கறிகளை வச்சு சமைச்சு சாப்பிட்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த காய் சாப்பிட்டா எப்படி டாக்டர் உடம்போட வெயிட் குறையுதுன்னு கேட்குறீங்கன்னா, உடம்போட மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்துது. உடம்போட மெட்டபாலிசங்கிறது என்னென்னா எனர்ஜியை உடம்புல யூஸ் பண்ண வைக்கிறது. அப்போது உங்களுக்கு உடம்பு எனர்ஜி அதிகமாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வெயிட் குறையும். உடம்போட எடையை குறைக்கிறதுக்கு ரெண்டாவது சாப்பிட வேண்டிய காய்கறி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய். இது உங்களுக்கு தெரியும், நீர்ச்சத்து நிறைய இருக்குங்க. 95% நீர் தான் இதில் இருக்குது. இதை சாப்பிடும்போது என்ன தெரியுமா, உடம்புல அந்த தேவையில்லாத ப்ளோட்டிங், கேஸு இது எல்லாத்தையும் இது தடுக்குதுங்க. அது இல்லாமல் இந்த வெள்ளரிக்காயில் பார்த்தீங்கன்னா கேலரிஸ் ரொம்ப கம்மி தான். எவ்வளோ தான் சாப்பிட்டாலும் உங்களுக்கு வெயிட்டே போடாது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா கீரைகள். கீரைகளில் நிறைய வகை இருக்குது இல்லையா? அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, பாலக்கீரை. உங்களுக்கு தெரிஞ்ச கீரை வகைகளை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த கீரையில் என்ன தெரியுமா ஒரு ஸ்பெஷல், நீர்ச்சத்து நார்ச்சத்து எல்லாமே அளவுக்கு அதிகமாக இருக்குங்க. ஃபைபர் சொல்கிறோம் இல்லையா, சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள கொழுப்பை அப்படியே தனியாக பிரித்து எடுக்கிறதுல கீரை முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. அது மட்டுமா, முருங்கைக்கீரை உங்களுக்கு தெரியும் இரும்பு சத்து எவ்வளோ இருக்குது. எல்லா கீரையிலுமே நல்ல சத்து இருக்குங்க. உடம்புக்கு தேவையான வைட்டமின்கள், மினரல்கள் எல்லாமே கீரையில் நிறைஞ்சிருக்கு. அதனால் ஏதாவது ஒரு கீரை டெய்லி சாப்பாட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. மத்தியானம் லஞ்சுக்கு உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுக்கு நாலாவதாக கட்டாயம் சாப்பிட வேண்டிய விஷயம் தக்காளிங்க. ஹார்ட், இதயத்துக்கு தக்காளி ரொம்ப நல்லது. தக்காளியை குறுக்குவிட்ட தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டோட சேம்பர் மாதிரியே இருக்கும். கலரும் ரெட் கலரில் இருக்குது இல்லையா. இந்த தக்காளி பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்து நிறைந்ததுங்க. எப்போவுமே இந்த பொட்டாசியம் சத்து உடம்புல உள்ள சோடியம் சத்து இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டான வேலையை பார்க்குது. ஏன்னா சோடியம் உடம்புல சேரும்போது தான் உடம்புல அங்கே வீக்கங்கள் வருது, கொழுப்பு சேர்கிறதுக்கான சூழ்நிலைகள் வருது. அப்போ இந்த வாட்டர் ரிட்டேஷனை போக்குறதுக்கு பொட்டாசியம் நிறைந்த அந்த தக்காளி நம்ம தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு இதயத்துக்கு மட்டும் இல்லாமல் உடம்போட வெயிட்டும் குறையும். தக்காளியை முக்கியமாக நல்லா கழுவிட்டு பச்சையாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சமைச்சும் சாப்பிட்டுக்கலாம். தக்காளி ரசம் சூப்பராக இருக்கும் இல்லையா? என்ன உங்கள் வீட்டில் என்ன தக்காளி ரசமா அப்படி இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. முக்கியமாக தக்காளி என்ன தெரியுமா, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சிருக்குங்க. இது உடம்புல உள்ள தேவையில்லாத டாக்ஸின், அழுக்கு எல்லாத்தையும் வெளியேற்றுது. இரத்த குழாய்களில் படியக்கூடிய கொழுப்பு, அழுக்கு எல்லாத்தையும் வெளியேற்றுது. கடைசியாக அஞ்சாவது உடம்போட எடையை குறைக்கிறதுக்கு கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி சிவப்பான காய்கள் நீங்கள் சாப்பிட்டு வரலாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. வைட்டமின் ஏ இருக்குது, வைட்டமின் சி, மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. பீட்ரூட்டு பார்த்தீங்கன்னா இதில் நைட்ரஸ் ஆக்சைடு இருக்குங்க. இது உடம்பு மசிலை அப்படி ரிலாக்ஸ் பண்ணுறதுலையும் ரத்த குழாய்களை நல்ல விரிவடை செய்கிறதுலையும் முக்கியமான பங்கு வகிக்குது. ஏன்னா ரத்த குழாய்கள் சுருங்கும் போது தான் உங்களுக்கு பிரச்சனை வருது. அப்போ வேசோ டைலட்டேஷன் சொல்லக்கூடிய ரத்தம் விரிவடையுது, ரத்த குழாய்கள் விரிவடையுது வந்து பீட்ரூட் சாப்பிட்டா நடக்கும். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸ் வந்து ரொம்ப நல்லதுங்க. சாதாரணமாக அதில் நேச்சுரலான கலரும் சரி, நேச்சுரலான இனிப்பும் சரி, அதுவே போதும். எக்ஸ்ட்ராவாக எந்த சுகரும் சேர்த்து நம்ம ஜூஸாக குடிக்கவும் கூடாது. முடி வளர்ச்சிக்கு தேவையான பீட்டா கரோட்டின் இருக்குது, ஏபிசி ஜூஸ் இருக்கு இல்லையா, ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இந்த ஜூஸு கூட கொஞ்சம் லைம் சேர்த்து குடிச்சிங்கன்னா சூப்பர் எஃபெக்டாக இருக்கும். இப்போ நான் சொன்ன 5 வகையான காய்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் வழக்கத்தை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து உடம்போட எடை குறையிறது மட்டும் இல்லாமல் ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் அந்த மாதிரி பிரச்சனைகளும் வராமல் இருக்கும். முக்கியமான விஷயம் தானே, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாரும் பார்த்து பயன்பெறட்டும். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வேலையில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.